வணக்கம் மக்களே, ரேஷன் கடைகளில் அதிரடியாக ஒரு மாற்றம் வந்திருக்கு. ஸோ அது என்ன மாற்றம் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் கடைகளில் பொருட்களை வாங்கும்போது மக்களின் வசதிக்காகவும் அவ்வப்போது பல அதிரடி மாற்றங்களை ஒன்றின் பின் ஒன்றாக தமிழக அரசு மேற்கொண்டு வருகிறது. அந்த வரிசையில் தற்பொழுது ஒரு புதிய உத்தரவு கூட்டுறவு சங்கத்தால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அது குறித்து பார்ப்போம். தமிழக கூட்டுறவு சங்கத்தால் கொண்டு வரப்பட்டுள்ள புதிய நடவடிக்கை குடும்ப அட்டைதாரர்களுக்கு மிகவும் பயனாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது ஒரு புதிய வெப்சைட் துவங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை தற்போது இருக்கும் நடைமுறைப்படி வயது முதிர்ந்தோர், உடல் நலம் பாதிக்கப்பட்டோர் ரேஷன் கடைக்கு செல்ல சிரமப்படுவதால் தங்களின் சார்பில் வேறு ஒரு நபரை ரேஷன் கடைக்கு அனுப்பி பொருட்களை வாங்கிக் கொள்ள அனுமதிக்கப்படுகிறார்கள். இதற்காக உணவு வழங்கல் துறை அலுவலகங்களில் அங்கீகார சான்று விண்ணப்பம் பெற்று அதை பூர்த்தி செய்து தர வேண்டும் என்பது அடிப்படையான விதிமுறையாகும். ஆனால் இதற்கு ஒப்புதல் அளிப்பதில் அதிகாரிகள் தாமதம் செய்வதாக தொடர்ந்து புகார்கள் வந்தன. இந்த நிலையில் W W W dot T N P D S dot G O V dot I N என்ற வெப்சைட்டில் விண்ணப்பிக்கும் வசதியை உணவுத்துறை புதிதாக அறிமுகப்படுத்தி இருக்கிறது. தங்களின் சார்பில் வேறொரு நபரை ரேஷன் கடைக்கு அனுப்பும் ரேஷன் அட்டைதாரர் இந்த வெப்சைட்டிற்கு சென்று தங்களின் சார்பில் அனுப்பும் நபரின் பெயர், உறவு முறை உள்ளிட்ட விவரங்களுடன் ஆதார் எண்ணை பதிவேற்றம் செய்து விண்ணப்பிக்க வேண்டும். அதன் பிறகு அதிகாரிகள் அதை சரிபார்த்து ஒப்புதல் அளிப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் உணவு தானிய பொருட்களின் எடை குறைவாக இருப்பதாகவும் புகார்கள் எழுந்தன. எனவே இதை தடுக்கும் பொருட்டு மின்னணு எடை தராசை வைஃபை ப்ளூடூத் மூலமாக பிஓஎஸ் எனப்படும் விற்பனை முனைய கருவிகளுடன் இணைக்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளன. அதனால் ஊழியர்கள் தராசில் எவ்வளவு பொருட்களை வைக்கிறாரோ அந்த எடைதான் கருவியில் பதிவு செய்யப்படும். எனவே மின்னணு எடை தராசுடன் பிஓஎஸ் கருவிகளை இணைக்கும் பணிகளுக்கு காலக்கெடு நிர்ணயித்து மண்டல இணை பதிவாளர்களுக்கு கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் உத்தரவிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த அசத்தலான மாற்றங்கள் நடைமுறை அமலுக்கு வந்தால் ரேஷன் வாங்கும் பொதுமக்களுக்கு ஒரு பெரிய தீர்வு கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வயதானவர்களுக்கும் உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் மிகவும் மகிழ்ச்சியான அறிவிப்புனே சொல்லலாம். ஸோ நிறைய பேரால் ரேஷன் கடைக்கு நேரில் போயிட்டு வாங்க முடியாது. இதனால் அதாவது இந்த மாதிரி முதியோராக இருக்கவங்க, அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சான்ஸ். நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணி இந்த மாதிரி வேறு ஒருத்தர் அனுப்பி உங்களால் பொருட்களை வாங்கிக்க முடியும் எளிதாக. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா மக்கள் ரேஷன் பொருட்கள் குறைவாக இருக்கிறதா நிறைய புகார்களை வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. ஸோ அதற்கான புதிய நடைமுறையும் வந்து பார்த்திங்கன்னா கையில் எடுக்கிறதா இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த அளவுக்கு இது வந்து சீக்கிரமாக அமல்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத. அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.